Thamizhar ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். நேற்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மீனவர் பாசறையில் இருந்து இலங்கை வந்து எப்படியெல்லாம் இனவெறி காட்டுறாங்க, கடற்படையால் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவது கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு ராமேஸ்வரத்தில் அப்படின்னு நம்ம சொல்லலாம், தங்கச்சி மடத்தில். இந்த நிலையில் வந்து யாருக்குமே எதிர்பார்க்காத நிலையில் அந்த ஊர் மக்கள் ஃபுல்லாக திரண்டு வந்து சீமானவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவ்வளவு மக்கள் அப்படியே கண்ணு கெட்டுறது வரைக்கும் மக்கள் தான். அந்த பேரணி எப்படி இருந்துச்சோ அந்த அளவுக்கு வந்து எழுச்சியாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த பேரணிலையாவது நாம் தமிழர் கட்சி உறவுகள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது இருக்குது, மக்களும் பாதி கலந்துக்கிட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் இதில் வந்து ராமேஸ்வரம்ன்றதுனால சென்னை வாழ் மக்கள், அதுக்கப்புறம் இங்கேருந்து நாம் தமிழர் சொந்தங்கள்லாம் பெருசாக போகலை அப்படின்னும் போது அங்கே இருந்த பெரிய கூட்டமாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருந்த மீனவ மக்கள் தான் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இந்த பாசறை மீனவர் பாசறை சார்பாக அஞ்சம்மாள் அவர்கள் கையெடுத்த அப்புறம் நடத்தப்பட்ட முதல் கூட்டமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அஞ்சம்மாள் அவங்களோட மறுபடியும் வந்து அவங்க யாருன்றதை நிரூபிச்சிட்டாங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. காளியம்மாள் போயிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. இப்போ அஞ்சம்மாள் அவர்கள் எந்த மாதிரி சம்பவம் பண்ணது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இப்படி தான் இருக்கணும் சம்பவம் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இந்த கூட்டம்ன்றது ஒரு மிக எழுச்சியாக நடந்திருந்துச்சு. அத்தனை தலைவர்களை ஒன்றிணைத்திருந்தார் சீமான் அவர்கள். அப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். இந்த கூட்டத்துக்கு வந்து மீனவர் மக்கள் வந்து நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்கன்றதே வந்து மகிழ்ச்சியான விஷயம் தான். ஏன்னா வந்து இதுக்காக யாருமே போராடலை, தமிழக அரசு இதுக்கான முடிவுகளும் எடுக்கலை அப்படின்னும் போது இப்போ இவங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி வந்து இப்போ ஆளுங்கட்சியாக செயல்பட்டு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்ததுனால இந்த அவங்களோட கோரிக்கைகள் இலங்கை கடற்படையால் வந்து கைது செய்யப்படுறது நிறுத்தப்படும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.